கनपुर கிராமத்துக்கு பக்கத்துல ஒரு காடு இருந்துச்சு. அந்த இடத்துல ஒரு யானை தன்னோட குடும்பத்தோட சேர்ந்து இருந்துச்சு. ஒரு நாள் அந்த யானை தன்னோட குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிடுச்சு அந்த யானையோட வழியில அதோட குழந்தை இருந்துச்சு. அது நாள் முழுக்க அந்த காடுல தன்னோட குடும்பத்தை தேடிட்டு இருந்துச்சு. ஆனா அதுக்கு தன்னோட குடும்பம் கிடைக்கவே இல்லை. சாய்ந்திரத்துக்குள்ள அந்த யானை ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அதுக்கு தாகம் ஏற்பட்டுச்சு. ஆனா அந்த காட்டுல அதுக்கு குடிக்க தண்ணி எங்கேயுமே கிடைக்கல அது தண்ணியை தேடிக்கிட்டே அந்த காட்டை விட்டு வெளிய தான்பூர் கிராமத்துக்கு வந்து சேர்ந்துச்சு அந்த கிராமத்து குளத்துல அது தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சு அந்த தான்பூர் கிராமத்துல பகிராம் அப்புறம் ஷேசிங் பேர்ல ரெண்டு பேரும் மிருகங்களை வேட்டையாடுறவங்க அவங்க மான் யானை புலி போன்ற விலங்குகளை அடிச்சு கொண்டு அதுக கிட்ட இருக்கிற அங்கங்களை எடுத்து வியாபாரம் செஞ்சிட்டு இருந்தாங்க அவங்க ரெண்டு பேரும் மிருகங்களை வேட்டையாடின குற்றத்துக்காக ஒரு தடவை ஜெயிலுக்கும் போனாங்க ஆனா அவங்க செஞ்சிட்டு இருந்த அந்த தொழிலை விடுறதுக்கு விருப்பம் இல்ல சாயந்திரம் ஆனதும் அவங்க ரெண்டு பேரும் மிருகங்களை வேட்டையாடுறதுக்காக மறைஞ்சு மறைஞ்சு காட்டுக்குள்ள அவங்க போவாங்க இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் அந்த ஏரி பக்கமா நுழைஞ்ச போது அந்த இடத்துல அவங்க ஒரு பிரெக்னண்டா இருந்த யானை அந்த ஏரியில தண்ணி குடிச்சிட்டு இருந்தத கவனிச்சாங்க உடனே அவங்க ரெண்டு பேரும் ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டாங்க அங்க பாரா ஒண்டியா ஒரு யானை இருக்கு நமக்கு இன்னைக்கு பெரிய அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டு இருக்குடா நாம இதனுடைய தந்தத்தை வித்தா லட்ச கணக்கில் கிடைக்கும் துப்பாக்கி ஏடுறா அதை கொண்டுடலாம் அதுக்கப்புறம் நாம லட்சாதிபதி ஆயிடலாம் ஒத்தி இல்லாம பேசாதடா போன வாட்டி என்ன நடந்தது ஞாபகம் இருக்கா துப்பாக்கி எடுத்து சுட்டதுனால அந்த சத்தத்தை கேட்டு யாரோ போலீஸ கூப்பிட்டாங்க அதுக்கப்புறம் நாம ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போனோம் இந்த வாட்டி நாம புத்திசாலித்தனமா யோசிக்கணும் பகிராமும் சேர்ஷிங்கோ ஒரு பெரிய பப்பாளிய வாங்கிட்டு வந்தாங்க அதுல அவங்க விஷத்தை கலந்து அந்த பப்பாளிய அந்த ஏரிக்கரை கிட்ட அவங்க வச்சாங்க அப்புறம் மரத்துக்கு பின்னாடி போய் அவங்க ஒளிஞ்சுக்கிட்டாங்க கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் யானை ஏரிய விட்டு வெளியே வந்துச்சு அது நாள் முழுக்க பட்னியா இருந்துச்சு அதனால அது அந்த பப்பாளி பழத்தை பார்த்த உடனே அது அது சாப்பிட ஆரம்பிச்சது செம்ம ஐடியாடா இன்னும் கொஞ்ச நேரத்துல அது செத்து போகுது சேஷ்சிங்கும் பஹிராமும் மெல்ல மெல்லமா யானையை நோக்கி வந்தாங்க அந்த யானைக்கு விஷத்தை சாப்பிட்ட மயக்கம் இருந்துச்சு ஆனா அது ஒரேடியா சாகல அதுக்கு பைத்தியம் புடிச்சது அது பகிராமையும் சேசிங்கையும் அத நோக்கி வந்தத பார்த்ததும் அதுக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சுக்கிட்டு பயந்து போய் காட்டு பக்கமா ஓட ஆரம்பிச்சது ஷேசிங்கும் பகிராமும் அது பின்னாடியே ஓடினாங்க பாவம் அந்த யானையால எவ்வளவு வேகமா ஓட முடியும் அந்த அளவுக்கு வேகமா ஓடுச்சு ஆனா அந்த ரெண்டு ஆளுங்களும் அது பின்னாடி ஓடுறத நிறுத்தவே இல்லை யானையோட வயித்துல குழந்தை இருந்துச்சு அதனால அது ஓடி ஓடி அந்த இடத்திலேயே சோர்ந்து போச்சு இதுக்கு மேலையும் ஓடுறது தன்னால முடியாதுன்னு அந்த யானைக்கு தெரிஞ்ச உடனே அது தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக பகிராமையும் ஷேர்சேங்கையும் தாக்குச்சு ஐயோ இது நம்மள துரத்துதுடா ஓடு ஓடு அந்த யானை அவங்க ரெண்டு பேரை துரத்த ஆரம்பிச்சது அவங்க ரெண்டு பேரும் கிராமத்து பக்கமா ஓடுனாங்க அந்த யானை அவங்க ரெண்டு பேரையும் பின்தொடர்ந்து போய்

இது செத்து போய் கிடக்குது நாங்க இதுக்கு தண்ணி கூட கொண்டு வந்து வச்சோம் அதே மாதிரி பப்பாளி பழம் கூட கொடுத்தோம் நீங்க போய் சொல்றீங்க நாங்க கேட்டோம் நீ இந்த யானைய முடிச்சிட்டேன்னு சொல்றத எங்களுக்கு புரிஞ்சு போச்சு நீங்க ரெண்டு பேரும் தான் இந்த குட்டி யானையும் கொலை பண்ண பாத்தீங்க நண்பர்களே இவங்க ரெண்டு பேரையும் போலீஸுக்கு புடிச்சு கொடுக்கணும் அந்த கிராமத்து ஜனங்க பஹிராமையும் ஷேர்சிங்கையும் மரத்துல கட்டி வச்சாங்க அப்புறம் போலீஸ கூப்பிடுறதுக்காக அவங்க போனாங்க அந்த சமயம் தான் சேர்சிங்கோட மனைவியும் பஹிராமோட மனைவியும் கிராமத்து ஜனங்க கிட்ட அழுது மன்னிப்பு கேட்டாங்க உங்களை கெஞ்சி கேக்குறோம் தயவு செஞ்சு நீங்க எல்லாரும் என் புருஷனை மன்னிச்சிடுங்க எங்களுக்கு வயசு வந்த பொண்ணுங்க இருக்குங்க இவங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எங்களால அவங்களுக்கு கல்யாணம் பண்ண முடியாது தயவு செஞ்சு இவங்க ரெண்டு பேரையும் விட்டுடுங்க நாங்க வாக்கு கொடுக்கறோம் இனிமே இவங்க ரெண்டு பேரும் எந்த ஒரு விலங்குகளையும் கொல்ல மாட்டாங்க கிராமத்து ஜனங்க ஷேர் சிங் பகிராம் கிட்டையும் அந்த சின்ன யானையை வாங்கிக்கிட்டாங்க அப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டாங்க அந்த சின்ன யானை அந்த கிராமத்திலேயே வளர்ந்துச்சு சில பேர் அதுக்கு கரும்பு கொடுப்பாங்க சில பேர் அது கூட சவாரி பண்ணுவாங்க எல்லாரும் அந்த யானைக்கு நந்தோன்னு பேர் வச்சாங்க கொஞ்ச நாள்ல சேசிங் அப்புறம் பகிராமோட பொண்ணுங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு ரெண்டு பொண்ணுங்களும் மார்க்கெட்ல இருந்து சாமான வாங்கிக்கிட்டு வீட்டுக்கே திரும்பி வந்துட்டு இருந்தாங்க அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாம ஒரு சேத்து கொட்டையில போய் மாட்டிக்கிட்டாங்க அவங்க ரெண்டு பேரும் உதவிக்காக கத்துனாங்க ஆனா அக்கம் பக்கத்துல எந்த கிராமத்து ஜனங்களும் இல்ல அவங்க ரெண்டு பேரும் அந்த சேத்து கொட்டையில இருந்து வெளியே வரதுக்கு முயற்சி பண்ணும்போது அந்த சேரு அவங்கள மறுபடியும் இழுக்க ஆரம்பிச்சது அப்போ நந்து அங்க வந்துச்சு நந்து தன்னோட தும்பி கையில ஒரு பெரிய கம்பை எடுத்து அந்த சேத்து குட்டைக்குள்ள போட்டுச்சு அந்த ரெண்டு பொண்ணுங்களும் அந்த கம்ப பிடிச்சுக்கிட்டாங்க நந்து அவங்க ரெண்டு பேரையும் வெளியே இழுத்துச்சு ரெண்டு பொண்ணுங்களும் சேரோட அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்தப்ப கிராமத்து ஜனங்க எல்லாரும் அவங்க ரெண்டு பேர் பின்னாடி சுத்தி நின்னாங்க அந்த ரெண்டு பொண்ணுங்களும் அங்க நடந்த விஷயத்த அவங்க எல்லார்கிட்டயும் சொன்னாங்க பஹிராமோ ஷேசிங்கோ அவங்க செஞ்ச தப்ப நினைச்சு ரொம்ப வேதனைப்பட்டாங்க எங்களை மன்னிச்சிரு நந்து நாங்க மனுஷங்கன்றதுக்கு அர்த்தமே இல்ல நீ எங்களுடைய குழந்தைகளை காப்பாத்தி இருக்க ஆனா நாங்க உன்னுடைய அம்மாவை கொன்னுட்டோம் அந்த கடவுள் எங்களை மன்னிக்கவே மாட்டாரு பஹிராமும் ஷேர் சிங்கும் அழுதுகிட்டே நந்துவோட கால்ல விழுந்தாங்க அப்புறம் மன்னிப்பும் கேட்டாங்க நண்பர்களே கடவுள் இந்த உலகத்தை மனுஷங்களுக்காக மட்டும் படைக்கல மிருகங்கள் பறவைகள் எல்லாருக்கும் இந்த படைப்புல உரிமை இருக்கு நாம மிருகங்களை கொடுமைப்படுத்த கூடாது மிருகங்கள் கூட மனுஷங்களை விட பாதுகாப்பா இருக்கோங்க நந்தா ஒரு ஏழை விதவை அவளுக்கு ரெண்டு மகள்கள் வித்யா திவ்யா இவங்க ரெண்டு பேர் கூட காட்டுக்கு பக்கத்துல வாழ்ந்து வந்தா நந்தாவோட கணவருக்கு சொந்தமான ஒரு சின்ன இடம் இருந்துச்சு அந்த தான் நந்தா விவசாயம் பாப்பா அவ ரொம்ப கஷ்டப்பட்டு அவளோட வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் அவளே செய்வா அதுக்கப்புறம் நிலத்துல வந்து விவசாயமும் பண்ணுவா நன்னா கரும்பு விவசாயமும் செஞ்சா ஒரு தடவை நந்தாவோட விவசாயத்துல கரும்போட விளைச்சல் ரொம்ப அமோகமா இருந்தது அவ அத பாத்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தா இந்த தடவை நான் இந்த கரும்பு எல்லாத்தையும் வித்து உங்க ரெண்டு பேருக்கும் புது டிரஸ் வாங்கி கொடுப்பேன் அப்புறம்மா எனக்கு வளையல் கூட சரி சரி உங்க ரெண்டு பேருக்கும் வளையல் கூட நான் வாங்கி தரேன் இது ஒரு மத்தியான வேலையா இருந்தது அந்த சமயம் நந்தா அவளோட வீட்ல சில வேலைகளை செஞ்சுட்டு இருந்தா அப்ப அவளுடைய கரும்பு தோட்டத்துக்கு ஒரு யானை வந்துடுச்சு அதுக்கு ரெண்டு தந்தமும் தங்கத்தால இருந்தது அந்த கரும்பு தோட்டத்தை பார்த்த உடனே யானைக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு இதெல்லாம் பாக்கிறதுக்கு ரொம்ப இனிப்பா இருக்கும் போல இருக்கேன் சரி சரி இன்னைக்கு நான் இதெல்லாத்தையும் சாப்பிட்டு என்னுடைய வயரை நிரப்பிக்கிறேன் யானை அந்த கரும்புகளை சாப்பிடுறதுக்கு ஆரம்பிச்சிடுச்சு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நந்தா அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தா அப்ப யானை கரும்புகளை சாப்பிடுறத பார்த்த உடனே நந்தா அழுதா இங்க பாரு கஜராஜா நீ என்ன பண்ணி வச்சிருக்க இந்த கரும்புகளை தான் நான் என்னுடைய எழுமையை போக்கணும்னு நினைச்சேன் இப்போ என்னடா சாப்பாட்டுக்கு கூட இனிமே நாங்க தடுமாற ஆரம்பிச்சிடுவோம் நீ அழுவாத உன்னுடைய நிலைமை என்னன்னு எனக்கு தெரியாது என்னுடைய ரெண்டு பல்லோ தங்கம் தான் இதுல நான் ஒரு துண்டை எடுத்து உனக்கு கொடுத்துறேன் நீ அதை வித்துக்கிட்டு உன்னுடைய கஷ்டங்களை தீர்த்துக்கோ யானை உடனே தான் கிட்ட இருந்த தங்கத்தை ஒரு சின்ன பகுதி உடைச்சு அதை நந்தாவோட கையில வச்சிடுச்சு அதுக்கப்புறம் அது அந்த இடத்த விட்டு போயிடுச்சு யானை கொடுத்த அந்த தங்க தந்தத்தை விட்ட உடனே நந்தாவுக்கு நிறைய பணம் கிடைச்சது ஆனா அந்த பணத்தை பாதுகாத்து வச்சுக்கிறதுக்கு பதிலா நந்தா என்ன பண்ணானா அவக்கிட்ட இருந்த எல்லா பணத்தையும் வீணா செலவு பண்ண ஆரம்பிச்சான் கடைசியில அவ வெச்சிருந்த எல்லா பணமும் ஒரே வருஷத்துல செலவாயிடுச்சு இன்னும் ஒரு தடவை நாம எப்படியாவது அந்த தங்க தந்த உள்ள யானைய பார்த்து உதவி கேட்கணும் நந்தா என்ன பண்ணானா யானைக்காக கரும்பு துண்டுகளை கொண்டு வந்து அத தன்னோட நிலத்துல வெச்சிட்டா அதுக்கு அப்புறம் அந்த யானை வர வழியை பார்த்து காத்துக்கிட்டு இருந்தா யானையும் வந்துச்சா நந்தா அந்த யானைக்கு கரும்பு சாப்பிடுறதுக்காக கொடுத்தா அதுக்கப்புறம் என்கிட்ட இருந்த பைசா எல்லாமே செலவாயிடுச்சு அதனால நீ எனக்காக இன்னும் ஒரு முறை உதவி செய்ய முடியுமா யானைக்கு ரொம்ப தயாலு குணம் அதனால மறுபடியும் அது இன்னொரு முறை தன்னோட தந்தத்துல இருந்து ஒரு சின்ன பகுதியை உடைச்சி நந்தா கையில கொடுத்துச்சு அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு நந்தாவுக்கும் தன்னோட குழந்தைங்களுக்கும் நல்ல வாழ்க்கை போச்சு ஆனா மறுபடியும் இன்னொரு தடவை அவங்களுடைய பணம் எல்லாமே செலவாயிடுச்சு இந்த தடவை நந்தா என்ன நினைச்சானா இந்த தடவை நமக்கு அந்த யானை உதவி செய்யுமா என்னன்னு தெரியலையே ஆனா இந்த முறை அதோட ரெண்டு தந்தத்தையும் நான் எப்படியாவது வாங்கிடணும் மறுபடியும் நந்தா என்ன பண்ணானா கரும்புகளை கொண்டு வந்து தன்னோட நிலத்துல வச்சுட்டு யானைக்காக காத்துட்டு இருந்தா அப்புறம் சாயங்காலம் ஆன உடனே யானை அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துச்சு இந்த தடவையும் நந்தா என்ன பண்ணானா யானைக்கு கரும்பு கொடுக்கறதுக்காக பக்கத்துல வந்தா அதுக்கப்புறம் யானையோட ரெண்டு தந்தத்தை பிடிச்சி அந்த நந்தா இழுக்க ஆரம்பிச்சா அந்த தந்தத்தை உடைக்கிறதுக்கான முயற்சிய பண்ண ஆரம்பிச்சா யானை கொஞ்சம் திமிரவும் ஆரம்பிச்சது அதுக்கப்புறம் அது என்ன பண்ணுச்சுன்னா தன்னோட தும்பி நந்தாவை தூரமா வீசிடுச்சு பேராசை பிடிச்சவளே நான் உனக்கு உதவி பண்ணலாம் நினைச்சா நீ என்னடாண்ணா என்னுடைய தந்தத்தையே புடுங்கலான்னு நினைக்கிறீங்க மிருகங்கள் சரியாதான் சொல்லிட்டு இருக்கோம் மனுஷங்க விசுவாசமா இருக்கவே மாட்டாங்கன்னு இப்படி சொல்லிட்டு அந்த யானை மறுபடியும் காட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிடுச்சு என்ன மன்னிச்சிடு